Hi friends, weight loss start பண்ணியிருக்கேன். டே 2. ஃபஸ்ட்டு நாளுக்கும் இன்றைக்கும் 400 கிராம் கம்மியாக இருக்குது. எடை ஏற்றம் இறக்கம் இருக்கத்தான் செய்யும். என்னோடய பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா முக்கால் பவுலுக்கு சுண்டல் எடுத்துக்கிட்டேன். தேங்காய் பூ போட்டு நல்லா மென்று சாப்பிடுங்க, அப்போ தான் செரிமானம் ஆகும். நான் ஒரு 2 மணி நேரத்துக்கு அப்புறம் தான் தண்ணியை குடித்தேன். பசியே எடுக்கலை. தண்ணி வந்து 20 கிலோவுக்கு 1 லிட்டர் கணக்கு வச்சு குடிச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு குடிக்கும்போது தலைவலிக்கு தான் செய்யும், இருந்தாலும் பரவாயில்ல, தண்ணி குடிச்சிக்கோங்க. ப்ளைன் வாட்டர் பிடிக்கலைன்னா புதினா இலை, லெமன் இந்த மாதிரி போட்டு குடிங்க. லஞ்சு பார்த்திங்கன்னா கம்மங்கஞ்சி சுண்டல் குழம்பு எடுத்துக்கிட்டேன். ஈவினிங் பார்த்திங்கன்னா கிரேவிங்ஸ் கட்டுப்படுத்த முடியல, சின்ன டம்ளரில் கொஞ்சமாக டீ குடிச்சிட்டேன். சர்க்கரை கம்மியாக தான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் சின்னதாக 2 பஜ்ஜி. ஈவினிங் வாக்கிங் போயிட்டேன். 7000 ஸ்டெப் நடந்து முடிச்சிட்டேன். டின்னர் வந்து சின்ன 2 சப்பாத்தி, கொஞ்சமாக கம்மஞ்சோறு. இதுதான் என்னோடய டயட். இப்படி தான் போகுது. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.